புளிச்சக்கீரைக்கு சட்டியில் 2 டம்ளர் தண்ணி வச்சு ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அது கொதிச்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கட்டு கீரைக்கான அளவு சொல்லிகிட்ருக்கேன். இதோடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கட்டு புளிச்சக்கீரையை 2 தடவை அலசி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ புளிச்சக்கீரை, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணுங்க. இதை நல்லா கலந்து விட்டு வதங்கிறதுக்கு விட்டுடலாம். மூடி போடக்கூடாது. கீரைக்கு எப்பயுமே மூடி போட்டு சமைக்கக்கூடாது, அது எந்த கீரையாக இருந்தாலும் சரி. இப்போ இது நல்லா தண்ணியில் சுருண்டு வரட்டும். அதுக்குள்ளார நம்ம இதுக்கு தாளிப்புக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் தாளித்து தனியாக எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கிறேன். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். இல்லை உங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் இருக்கோ அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியணுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு அதில் கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இப்போ வெந்தயம் பொரிஞ்ச உடனே ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம ஒரு 4 to 5 பல் பூண்டுங்க. பூண்டை நல்லா அம்மியில் வச்சு நல்லா நசுக்கி அதுக்கப்புறமேட்டு போடணுங்க. இடித்து போடணும். அப்படியேவும் போடலாம், ஆனால் டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. இடித்து போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. மையறதும் ஈஸியாக மஞ்சிரும். இப்போ இந்த பூண்டு வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுங்க. அது வரைக்கும் அது நல்லா வந்து அது அந்த எண்ணெயிலே வறுபடணும். நம்ம போடுற பூண்டு ஃபுல்லாக முழுகி அது நல்லா வறுபடுற அளவுக்கு நம்ம எண்ணெயும் சேர்த்துக்கணும். ரொம்ப கம்மியான எண்ணெயில் அது செய்ய முடியாது, டேஸ்ட்டும் அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிட்டுருக்கு.
பாருங்கள், பூண்டு நல்லா பொரிஞ்சு ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற கலருக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வரமிளகா 2 ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் 2 வரமிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் நல்லா சுள்ளுன்னு இருக்கிறவங்களுக்கு எத்தனை மிளகா வேணாலும் நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் காரம் கம்மியாக எடுத்துப்போங்கனால 2 மிளகா மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா தண்ணியிலே நல்லா வெந்து வந்துருச்சு. கீரையும் நல்லா வெந்திருக்கு. நசுக்கி பார்த்திங்கனாவே தெரியும். இந்த டைமில் நம்ம தாளித்து வச்சுருக்க எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கரண்டியில் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது ஃபுல்லாக க்ளீனாக வரணும், எண்ணெயோடு வரணும்னா அந்த புளிச்சக்கீரையை கொஞ்சம் எடுத்து போட்டு அதை நல்லா வலிச்சு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்தோம்னா பரிமாற தயாராகிருங்க. நல்லா மைய கடைஞ்சி எடுத்துக்கோங்க.